வணக்கம், வாழ்க வளமுடன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம பிள்ளைகள்லாம் நைன்டிஸ் கிட் டூ தௌசண்ட் கிட்லாம் டிஸ்கவரி சேனல், ஜியாகிரஃபி சேனல் இதெல்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க, மிருகங்கள் பற்றி. இந்த காலங்களில் அதுவும் போச்சு, அதுவும் இப்போ பார்க்குறதில்ல, எல்லாம் கேம் மட்டும்தான் பார்க்குறாங்க. அப்படி ஒரு வித்தியாசமான விலங்கின் வாழ்வியலும் அது நம்ம வாழ்வியலில் எப்படி தாக்கங்களை ஏற்படுத்துதுங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் பார்க்கலாம். ஒட்டகச்சிவிங்கி ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதோட பிறப்பு, ஒட்டகச்சிவிங்கி எப்படி பிறக்குது என்ன பார்த்தீங்கன்னா, ஒட்டகச்சிவிங்கி நின்று கொண்டு குட்டி போடும் பழக்கமுடையது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு அடி உயரத்தில் இருந்து குட்டியானது பூமியில் விழும்போது பலமான அடிபட்டு கொண்டு தான் தன் வாழ்க்கையை துவங்குகிறது. குட்டி ஒட்டகச்சிவிங்கி தன் தாயின் கருவறையிலிருந்து வெளிவரும் போதே கீழே விழுந்து அடிபடுவதை ஜஸ்ட் யோசித்து பாருங்கள். ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும் அது. அதை விட கொடுமையான விஷயம் அடுத்தது நடக்கும். தாய் ஒட்டகச்சிவிங்கி தன் குட்டியின் கழுத்தை ஒரு சில நிமிடங்கள் மெதுவாக முத்தமிடும், நக்கி கொடுக்கும், நாவால் நக்கும். பின்பு தன் நீண்ட கால்களை குட்டியை நோக்கி திருப்பி ஓங்கி உதைக்கும். குட்டியானது காற்றில் பறந்து சற்று தள்ளி போய் விழும். ஏற்கனவே மேலே இருந்து அம்மா வயிற்றுலேருந்து கீழே விழுந்தது, அடிப்பட்ட வலி அது சரி, அந்த வலி மறக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்து ஒரு உதை. தாயின் கருவறையிலிருந்து வெளிவரும் போது உடம்போடு ஒட்டியிருந்த ஈரம் கூட இன்னும் காயவில்லை. வலியோடு தடுமாறி எழுந்து நிற்க முயற்சி செய்யும். ஆனாலும் மீண்டும் தடுமாறி கீழே விழுந்துவிடும். மீண்டும் தாய் ஒட்டகம் சிவிங்கி அங்கே பக்கத்தில் போய் நின்று மீண்டும் ஒரு உதை. மீண்டும் குட்டி எழுந்து நிற்க முயற்சி செய்யும். மறுபடியும் கீழே விழுந்துடும். மறுபடியும் தாய் ஒட்டகச்சிவிங்கி ஒரு உதை. குட்டி சுயமாக சொந்த காலில் எழும்பு நிற்கும் வரை தாய் உதைத்து கொண்டே இருக்கும். காட்டில் உழவும் சிங்கம், புலி, ஓநாய் போன்ற விலங்குகளுக்கு ஒட்டகச்சிவிங்கியின் மாமிசம் மீது ரொம்ப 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 பிடிக்கும்னு சொல்லலாம். நடக்க தெரியாத குட்டியாக இருந்தால் அவை அந்த விலங்குகளுக்கு இரையாகிவிடும் என்று பயப்படும் தாய் தன் குட்டியை உதைத்து நடக்க கற்றுத்தருகிறது. ஓரிரு நாட்களில் குட்டி ஒட்டகச்சிவிங்கி எழுந்து நடந்து விடுகிறது. இந்த உலகில் மற்ற உயிர்களோடு உயிர் வாழ வேண்டுமென்றால் வலியை தாங்கிக் கொண்டு போராட வேண்டும் என்று அந்த வாழ்வியல் உண்மையை பிறந்தது முதல் நாளிலிருந்து தன் குட்டிகளுக்கு ஒட்டகச்சிவிங்கி கற்றுக் கொடுக்கிறது. குட்டி ஒட்டகச்சிவிங்கி கீழே விழுந்தால் பட்ட வலி தீரும் வரை ஓய்வு எடுத்திருந்தால் மற்ற கா ம மற்ற காற்று விலங்குகளுக்கு இரையாகி இருக்கும். ஆனால் அது தன் தாயின் வலி, அந்த தாயின் வயிற்றிலிருந்து வந்த வலியையும் தாண்டி வெற்றியை பெறும் சூட்சமத்தை அந்த தாய் ஒட்டகச்சிவிங்கி சொல்லிக் கொடுக்கிறது. தன் வாழ்வை கற்பதற்கு உதவி செய்கிறது. வலிகளை வெற்றிகளாக்கும் சூட்சமங்களை கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு வலியிலிருந்தும் எதையாவது கற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது. கடைசி வரியை மறுபடியும் படிக்கிறேன். வலிகளை வெற்றிகளாக்கும் சூட்சமங்களை கற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு வலியிலிருந்தும் எதையாவது கற்றுக்கொள்வோம். அப்போ இந்த ஒட்டகச்சிவிங்களோட வாழ்க்கை உற்று பார்க்கும்போது பெரிய வாழ்வியல் பாடம். இந்த காலத்தில் பேம்பரிங் பண்ணுறோம் சொல்லி குழந்தைங்களை எப்படியெல்லாம் நம்ம கெடுத்து அவங்களுக்கு வாழ்வியலே புரியாமல் சின்ன சின்ன வயசுலேயே தலைவலிக்குதுன்னு சொல்கிற குழந்தை, மூணு வயசில் குழந்தை தலைவலிக்குதுன்னு சொல்லுது, ஒரே டென்ஷனாக இருக்குதுன்னு சொல்லுது. இதெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அப்போ நம்ம என்ன மாதிரியான வாழ்வியல் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம், எப்படி ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுறோங்கிறத இந்த நேரத்தில் நீங்கள் நினச்சி பார்த்து ஒட்டகச்சிவிங்கி மாரி உதைக்கெல்லாம் வேணாம், தட்டி கொடுத்து கூட நல்லதை கற்றுக் கொடுங்கள். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.